வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
தமிழக முதல்வர் வந்து ஊட்டியில அந்த குளு குளுன்னு இருக்கிற இடத்துல போய் சந்தோஷமா இருக்கிறாரு. ஸோ மக்கள் எல்லாம் அநேகமா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
எனக்கு வந்து அந்த ஊட்டியில அவர் அந்த அந்த ஒரு மலர் சேர்ல உட்கார்ந்து இருந்ததை பார்த்த உடனே அவருக்கு வந்து கல்யாண நினைப்பு வந்து இந்த சாரட் வண்டியில முந்திலாம் மாப்பிள்ளை அழைப்புக்கு கூட்டிட்டு போவாங்க பாத்தீங்களா? அப்புறம் அது இறங்குற இடம் வரும்பொழுது கல்யாண மண்டபம் வரும்போது பொண்ணையும் அதுல ஏத்தி உட்கார வச்சு போட்டோ ஷூட் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த காலத்துல இருந்தே அப்படி உண்டு ஒரு பழக்கம். அவருக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நாட்டை பத்தின கவலை இருக்குது, போர் பதற்றம் இன்னும் ஒரு பெரிய அளவுக்கு குறையாத இருக்கிற சமயத்துல அவருக்கு வந்து அப்படியே குளு குளுன்னு ரம்யமாக அவருடைய திருமண காலத்தை ஞாபகப்படுத்தி ஒரு சுற்றுச்சூழலை என்ஜாய் பண்ற அளவுக்கு அவருடைய மைண்ட் செட் வந்து ரிலாக்ஸ்டா இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு விதத்துல வருத்தமாவும் இன்னொரு விதத்துல சரி நம்ம தான் அப்படி இருக்கோம், அவராவது சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் அதை பற்றிய கவலை இருக்கலாம். ஏன்னா அவருக்கு அதை பற்றிய கவலை தேவையில்லை. ஏன்னா அவருடைய பையனை நல்ல வழியா செட்டில் பண்ணிட்டாரு. இனிமே வந்து கட்சியில வந்து யாரும் அதை எதிர்த்து கேட்க போறதுக்கு ஆள் கிடையாது. இங்க ஆட்சியில நம்ம தான் இருக்க போறோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இதா இருக்கு. ஏன்னா இன்னுமே எதிர் சைட்ல மிகப்பெரிய அணியாக வலுப்பெறல, வலுப்பெற்றுவாங்களோன்னு பயத்துல வந்து எல்லாரும் பேசி மாத்தி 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 பேசிக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் ஹாப்பியா இருக்காரு. ஓகே, நீங்க எல்லாரும் பேசிக்கோங்க, அடிச்சுக்கோங்க, சண்டை போட்டுக்கோங்க, நான் என் குடும்பத்தை செட்டில் பண்ணிட்டா இப்ப ஜாலியா என்ஜாய் பண்ற டைம் அப்படின்னு சொல்ல வந்துட்டாரு. அவ்வளவுதான்.
இல்ல, இந்த ஊட்டி ட்ரிப்புக்கு அப்புறம் ரொம்ப ஓவர் கான்பிடென்ட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் முதல்வர். ஏன்னா அவர் சொல்றாரு, மக்களை பார்க்கும்போது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு இவ்வளோ வரவேற்பு இருக்குதா, இதை நான் நேர்ல பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். 2026ல இல்ல, இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்தல் எல்லாத்துலயுமே திமுக தான் வெற்றி பெறும், எங்க குடும்பம் தான் முதல்வர் அப்படின்னு ஓவர் கான்பிடென்டா சொல்றாரு. சோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா? தெருவுல எல்லாம் தேனாரும் பாலாரும் ஓடுதா? சோ என்னன்னு புரிஞ்சுக்கவே முடியலையே.
ஆமா சார், எல்லாற்றிலையும் முதலாக இருக்கக்கூடிய தமிழக அரசு இன்னைக்கு கடன் வாங்குறதுல இந்தியாவிலேயே முதலா இருக்குது அப்படின்ற ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறாரு. அதே சமயத்துல மெடிக்கல் கவுன்சில் கேட்டிருக்குது, ஏன் 34 அரசு மருத்துவ கல்லூரியினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்யக்கூடாது நாங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புவர் ஆயிட்டே இருக்கு, அதை டெவலப் பண்ணவே இல்லை, டீச்சர்ஸ் வந்து மிக குறைய அளவுக்கு இருக்கிறாங்க.
இல்ல.
அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா இப்ப நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா medical college annexed with ஹாஸ்பிட்டல் தான். அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள டாக்டர்ஸும் கம்மியாறாங்க, டீச்சர்ஸ் ப்ரொஃபசர்ஸும் கம்மியாறாங்க. இந்த ரெண்டு சரி, நீங்க எப்போதுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களை குறை சொல்றதாகவே எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர்கள் சொன்ன அன்னைக்கு அதே நாள் நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல எல்லா அரசு மருத்துவர்களும் பேட்ஜ் போட்டுட்டு மருத்துவம் செய்யறாங்க. அவங்க அவங்க பணியை நிப்பாட்டல, ஆனால் அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தயவுசெய்து எக்ஸ்ட்ரா உள்ள இந்த எங்கெல்லாம் வேகன்சி இருக்கோ அதை ஃபில் பண்ணுங்க, எங்களால அதை பார்க்க முடியல. இதுல பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னா பிஜி மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். 36 மணி நேரம் தொடர்ந்து 48 மணி நேரம்னு அவங்களுக்கு வந்து கண்டினியூஸா டியூட்டி போட வேண்டிய அவசியம் இருக்குது. அப்ப அது அவங்களோட மென்டல் ஹெல்த்துக்கும் ப்ரெஷரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ வேகன்சி இருக்கு, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல பாத்தீங்கன்னா அவ்வளோ வேகன்சி இருக்குது, இங்க மெடிக்கல்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ வேகன்சி இருக்கு, நர்சஸ்க்கு அவ்வளோ வேகன்சி இருக்குது. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா 30,000 வேகன்சி இருக்கிற இடத்துல 3000, 4000, 5000ன்னு எக்ஸாம் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம பாக்குறோம். ஒருத்தர் ஏதோ ஒரு வீடியோல நான் பார்க்கும் பொழுது இந்த தேர்வை அந்த அரசு தேர்வு பணியாளர் அந்த இதுல இருந்து ரிட்டையர் ஆன ஒருத்தர் சொல்றாரு, இதற்கு முந்தின பீரியட்ல எல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜா 40 கவர்மெண்ட் எக்ஸாம் நடக்குமா. அது குரூப் 1ஓ 2ஓ ஏதோ ஒரு எக்ஸாம் வந்து ஒரு 40 நடக்குமா. இப்ப வந்து 15ல இருந்து 16 எக்ஸாம்ஸ் கூட நடக்கிறது இல்ல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. சோ அப்ப இந்த அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வேகன்சி இருக்கு, ஆள் பற்றாக்குறை இருக்கு. 5 பேர் 4 பேர் செய்யற வேலையை ஒருத்தங்க செய்யறாங்க. இது வந்து நார்மல். இப்ப நீங்க ஒரு அக்கௌண்டன்டா இருக்கீங்க, 4 பேர் செய்யற வேலையை நீங்க ஒருத்தர் செஞ்சீங்கன்னா பெண்டிங் வச்சா ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு காவல்துறை எடுத்துக்கோங்க, இன்னைக்கு தமிழகம் முழுக்க இந்த பிரச்சனை இருக்குது. அழகா Annamalai சார் அவர்கள் ஒரு நேத்திக்கோ முந்தா நாளோ நினைக்கிறேன் ஒரு Press meet ல சொல்லும் போது சொன்னாங்க, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு பிளேவர் ஆஃப் மர்டர் இருக்குங்க. இப்ப நீங்க ஈரோடு சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வயசானவங்களை குறி வச்சு தாக்குறது, சவுத் சைட்ல பாத்தீங்கன்னா முன்விரோதம் காரணமாக தொடர்ந்து அடிச்சுட்டு சாவுறது, ஜாதி வெறியினால நடக்கிறது. இந்த நார்த் Tamil Nadu ல பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த விருதாச்சலம், விழுப்புரம் இந்த சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை இருக்குது. இன்னொரு சைட்ல இப்ப Chennai மாதிரி உள்ள நகரங்கள், அது ஒட்டி இருக்கக்கூடிய இப்ப திருவள்ளூர், காஞ்சிபுரம், Chennai இந்த மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னா கூலிப்படை இருக்குது. Tamil Nadu முழுக்க டெய்லி கொலைகள், பாலியல் வன்புணர்வு நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கு உள்ள ரீசன் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக இருக்கு. அப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுதுன்னு அவர் சொல்லியிருந்தாரு. எவ்வளவு சரியான ஒரு அனாலிசிஸ் பாருங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு, நீங்க செய்யற வேலையை, நீங்க சொல்ற வேலையை நான் செய்யற இடத்துல இன்னைக்கு காவல்துறை ஒரு ஏவலாளாக மாறிடுச்சு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். இன்னொன்னு, பந்தோபஸ்து கொடுக்கிற அளவுக்கு உள்ள ஊழியர்கள் வந்து இங்க மக்களோட பணியை செய்யறதுக்கு இல்லாமல் போறதும், ஏன்னா இன்னி வரைக்கும் அந்த ஈரோடுல வயசானவங்க இறந்து போனதை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், சவுத்ல நடந்ததாக இருக்கட்டும், இன்னும் அந்த அந்த விஷயங்கள்லாம், ஏன்னா நம்ம வந்து குடிநீர் தொட்டியில மலம் கலந்த விஷயமே இன்னும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இப்படிதான் இன்னைக்கு நிலைமை இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த வேகன்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான இம்பாக்ட கிரியேட் பண்ணும். நீங்க ஸ்கூல்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து நம்மளுடைய இவங்க வந்து கணக்குக்கு தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தணும்ட்டு நீங்க ரிசல்ட் பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல 10th 12th result வந்திருக்குது. 11th ரிசல்ட்டை பத்தி என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த 11th அப்படிங்கிறது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட். ஏன்னா அதற்கு காரணம் என்ன சொன்னாங்க, 11th board எக்ஸாம்னு நீங்க கொண்டு வரும்போது என்ன காரணம் சொன்னாங்கன்னா, நிறைய பள்ளிகள்ல 11th போர்ஷனே நடத்தாம 12th போர்ஷனை நடத்துறாங்க, அதனால பிள்ளைகளுக்கு 11thல தெரிய வேண்டிய அடிப்படை விஷயங்கள் தெரியலன்னு சொன்னாங்க.
இல்ல மேடம், அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானே அரசாங்கம். சோ ஒருத்தன் வந்து 11th நடத்தாம 12th நடத்துறான் அப்படின்னா அதை நடத்த வைக்கணும்ல. அது பண்ணாம அதனால வந்து 10th board exam, 11th board exam, 12th board exam. இல்ல நீட்டுக்கு படிக்கிறது மட்டும் மாணவ மாணவிகளுக்கு வந்து அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறாங்க. அது வந்து மத யானை, இந்த யானை, அந்த யானைங்கிறாங்க. இவன் தொடர்ந்து 3 வருஷம் போர்டு எக்ஸாமுக்கு படிக்கணுமே, அது அவனுக்கு எவ்வளவு வந்து ஒரு மென்டல் டார்ச்சரா இருக்கும். இல்ல நீங்க பல விஷயங்களை வந்து
சார், இதெல்லாம் நீங்க இவங்க கிட்ட எதிர்பார்க்கிறதே தப்பு சார். 6 மணிக்கு நீங்க ஏன் பால் போடுறீங்கன்னு சொன்னா சொல்றாங்க இல்லையா, பால்வளத்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு, 5 மணிக்கு நீங்க லேடிஸ் போனாங்கன்னா செயின் ஸ்நாச்சிங் நடக்குது, பாலியல் தொல்லை இருக்குது, அதனால நம்ம வந்து டைமை மாத்தும் பொழுது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்ட்டு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நியாயங்கள். அந்த தெருவுல வந்து கொலை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்பேஸ்ல டெய்லி ஒரு செயின் ஸ்நாச்சிங் நடக்குது. நீ செயின் ஸ்நாச்சிங் ஏன் நடக்குதுன்னா நீ ஏன் அங்க போற, அந்த தெருவழியா போகாத இன்னொரு தெருவழியா போனி. இதுதான் இங்க இருக்கக்கூடியதாக இருக்குது. நானும் அதை தான் சொன்னேன், நீங்க சொன்ன அதே இதுதான் நாங்களும் சொல்றோம். எதுக்காக நீங்க ஸ்கூல்ல எந்த ஸ்கூல்ல அப்படி நடக்குதுன்னு கண்டுபிடிங்க, எந்த ஆசிரியர்கள் 11th பாடத்தை நடத்தாம 12th பாடத்தை நடத்துறாங்கன்னு சொல்லுங்க. அதுக்காக நீங்க பனிஷ்மெண்ட் யாருக்கு கொடுத்திருக்கீங்க, மாணவர்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. ஆனால் எந்த நீட்டு தேர்வு மாணவர்களுக்கு மன அழுத்தம் கொடுக்கும்னு சொல்றீங்களோ, அப்ப இந்த 11th 3 வருஷம் கண்டினியூஸ் போர்டு எக்ஸாம் மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்காதா? தேசிய கல்விக் கொள்கை இந்த வருஷத்துல இருந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. 9thல இருந்து 12th வரைக்கும். 12thல தான் நீங்க டைரக்டா பப்ளிக் எக்ஸாம் எழுத போறீங்க. ஒரே பப்ளிக் எக்ஸாம். இப்பெல்லாம் 10th கிடையாது, தமிழகம் ஸ்டேட் போர்டுல தான் 10, 11, 12ன்னு இருக்கு. 9thல இருந்து பாத்தீங்கன்னா ஃபெயில் கூட கிடையாது. ஏன் அந்த ஃபெயில் கிடையாது? அடிப்படை நீங்க சரியா குடுக்குறீங்க. 5ஆம் வகுப்புல, 3ஆம் வகுப்புல, 8ஆம் வகுப்புல அவனோட பேசிக்க சரி பண்ணிட்டே வரீங்க. சோ 9த்துக்கு வரும்போது அவன் ரொம்ப கிளாரிட்டியோட வரான், அவனுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறான். அப்படியே ஃபெயில் ஆனாலும் அடுத்த செமஸ்டர்ல அவன் எழுதி பாஸ் ஆவான். 12th வரைக்கும் அவனோட கட்டாய கல்வின்னு என்ன சொல்லியிருக்கோ அந்த கட்டாய கல்வியை ஆல் பாஸ் ஆக்காம அதற்கு என்ன வேலை உண்டோ அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யுது. அந்த கல்விக் கொள்கை உங்களுக்கு மோசமான கல்விக் கொள்கை. ஆனால் 10th board exam, 11th board exam, 12th board exam வைக்கிறது, 8th வரைக்கும் ஆல் பாஸ் வைக்கிறது, இது எல்லாமே வந்து சிறந்த கல்விக் கொள்கை. இதெல்லாம் வந்து இந்த ஒரு படத்துல கவுண்டமணியும் செந்திலும் சொல்லுவார்ல, இதை கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு பக்கத்துலயே உட்காந்துக்கோ அப்படிம்பாருல, அந்த மாதிரிதான் நீங்க வந்து திராவிட மாடல் ஆட்சி இது அப்படின்னு எழுதி வச்சுட்டு உங்களுடைய அந்த சிறந்த இந்த மாதிரி பொன்னான கருத்துக்களை எழுதி வச்சுட்டு பக்கத்துலயே உட்காந்துக்கணும்.
இல்ல, அதாவது நீங்க Annamalai வந்து சொன்னாருன்னு ஒரு சில இதெல்லாம் கோடிட்டு காமிச்சிங்க. கடந்த ஒரு சில வாரங்களா பாத்தீங்க அப்படின்னா Annamalai வந்து ரொம்ப முக்கியமான தெளிவான கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறார். சோ மக்கள் வந்து இதை ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து குளு குளுன்னு ஊட்டியில இருக்கிறதுனால அவர் வந்து சந்தோஷமா ஏதோ ஒரு வேற ஏதோ ஒரு பிளானட்ல இருந்து வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார். Annamalai தான் சொன்னாரு, Chennai க்கு போனாருன்னா தெரிஞ்சிடும் அப்படின்னு. ஏன்னா இவர் குளு குளுன்னு ஊட்டியில சந்தோஷமா இருக்கிற அதே நேரத்துல Chennai யில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ED வந்து அதாவது இந்த அரசுக்கு முக்கியமா அவங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் க்ளோஸா இருக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் ED raid வந்து நடந்துகிட்டு இருக்கு. சோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து முதல்வர் சொன்னாரு, அதாவது தமிழகம் எப்பயுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு. நீங்க நிறைய விஷயத்த பட்டியலிட்டு காமிச்சிங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இந்த அரசாங்கத்துக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. முக்கியமா வந்து காவல்துறை, காவல்துறையினுடைய அமைச்சர் யாரு? முதல்வர். சோ காவல்துறையில இவ்வளோ அதாவது டிஃப்ரெண்ட் பிளேவரா கொலை நடக்குது அப்படின்னா 100% இவருக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தானே. இததான் மக்கள் வந்து யோசிக்கணும்.
கண்டிப்பா.
இவங்க என்னதான் போட்டோ ஷூட் நடத்துறாங்க, அங்கங்க போறாங்க, மக்களை சந்திக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் அதாவது செட்டிங்கை போட்டு அதாவது மக்கள் மனதுல வந்து அதை வந்து விதைக்கிறாங்க. தமிழகத்துல வந்து எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க, இந்த மாடல் ஆட்சியில வந்து ஒரு குறையும் இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை வந்து செட் பண்றாங்க. ஆனா மக்களுக்கு வந்து உண்மைய தெரிஞ்சுக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா துறையும் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், காவல்துறையும் கல்வித்துறையும் தொடர்ந்து சீரழிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா எவ்வளோ கொலைகள் பாக்குறோம். நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு காரணங்களுக்காக அந்த கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஓகே, கொலையே நடக்காது, குற்றமே நடக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படிலாம் நடக்கலைன்னா அப்புறம் காவல்துறைக்கு வேலையே இல்லை. குற்றங்கள் நடக்குது அப்படின்னா ஈவன் இந்த ஈரோடு அந்த கொங்கு பகுதியில எடுத்துக்கங்க, இந்த வயசானவங்களை அந்த காட்டுல அவங்க இருக்கக்கூடிய அந்த வயல்வெளியில போய் கொல்றது அப்படிங்கிறது அதாவது ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? இதுக்கு முன்னாடி நடந்ததுல என்ன, அதாவது எப்பயோ நடந்த அந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு இன்னைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு என்னாலதான் வந்தது,
எக்ஸாக்ட்லி அததான் நான் சொல்ல வந்தேன். அததான் எக்ஸாக்ட்லி நான் சொல்ல வந்தேன். நீங்க ஸ்டிக்கர் ஒட்டுறதுங்கிறது எதுல ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா?
விவஸ்தையே கிடையாது.
யோசிச்சு பாருங்க.
இல்ல, இதுக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் சம்பந்தமே இல்லையே. ஏன்னா இது சிபிஐ, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஏஜென்சி, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வருது. அவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கும் அந்த கேஸுக்கும் சம்பந்தமே இல்ல. இன்னைக்கு பேசக்கூடிய கனிமொழிக்கோ இல்ல அவங்க அண்ணனுக்கோ இல்ல மத்த கட்சிக்காரங்களோ எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, இதற்கு நீங்க சொந்தம் கொண்டாடுறதுக்கு அருகதையே இல்ல. ஒரு அசிங்கமான ஒரு செயல்.
சிபிஐ வருது, சிபிஐல நல்ல அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் இருந்ததுனால அவன் வந்து அதை கரெக்டா சேஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போய் அந்த ஜட்ஜு கிட்ட வந்து எல்லா எவிடன்ஸையும் கொடுத்து தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. அதாவது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கேஸால இருந்தாலும் சரி, அந்த இன்வெஸ்டிகேட் பண்ற ஆபீசர் நேர்மையா இருந்து அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கரெக்டா எடுத்துட்டு போய் கொடுத்தா தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இன்னைக்கு எத்தனை Case தமிழகத்துல இன்னைக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையா இருக்கட்டும், இல்ல மத்த தமிழக காவல்துறை, எத்தனை கேஸ் வந்து நீ கடைசி வரையும் போய் எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி அது வந்து அந்த கேஸ் ஒண்ணுமே இல்லாம போகுது.
Exactly. Sir, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இருந்த அந்த கேஸையே நீங்க எடுத்துக்கோங்க சார். அவர் வந்து ட்வீட் பண்றாரு, யாரு முதலமைச்சர் ட்வீட் போடுறாரு, இந்த சார்களுக்கெல்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை அதுல பயன்படுத்துறாரு. வெட்கமாக இல்லையா? அந்த சார்ன்ற கான்செப்ட் வந்ததே உங்களோட ஆட்சியில அந்த வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இன்னைக்கு வரைக்கும் உங்களால அதை சிபிஐக்கு மாத்துவதற்கு முடியல. ஏன்னா உங்களுடைய ஆட்கள் மாட்டிடுவாங்களோன்னு உங்களுக்கு பயமா இருக்கு. ஆனால் நீங்க ஏடிஎம்கே பார்த்து கை காமிக்கிறீங்க. ஆனால் அன்னைக்கு ஏடிஎம்கே சிபிஐ கிட்ட அது கொடுத்துதா இல்லையா? நீங்க உங்களுக்கே அந்த தைரியம் இல்ல. அந்த ஏடிஎம்கேயா இருந்தானா dmk இருந்தானா தப்பு செஞ்சவன் தண்டிக்கப்படணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ சிபிஐக்கு கீழே கொடுத்துருப்பீங்க, இன்னைக்குள்ளார அவங்க மாட்டி இருப்பாங்க. அப்போ என்ன நீங்க வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, யாரு காப்பாத்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது ஒத்தொத்தருக்கும் தெள்ள தெளிவா இந்த மேட்டர்ல புரிஞ்சுகிட்டே இருக்குது அப்படிங்கறத நாம பாக்குறோம்.
இவ்ளோ பேசக்கூடிய எல்லாருமே ஒருத்தனாவது சிபிஐ வந்து இந்த கேஸ நேர்மையா வந்து விசாரிச்சிருக்கிறாங்க, தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க, பாராட்டக்கூடிய விஷயம். இப்படி இருக்கக்கூடிய சிபிஐக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்தந்த கேஸ் எல்லாம் கொடுக்கணும், முதல்ல வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் சிபிஐக்கு கொடுக்கணும் அப்படின்னு உண்மையிலேயே தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் மக்களுக்காக தான் அவங்க வந்து அரசியல் நடத்துறாங்க அப்படின்னா, குறிப்பா திமுகவுல இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க எல்லாம் இதை சொல்லி இருக்கணும். ஏன்னா என்னைக்கும் அந்த நடந்த பொள்ளாச்சி விஷயத்தை இன்னைக்கு சிபிஐ வந்து எடுத்து நடத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. சோ இது வரைக்கும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, இதையும் சிபிஐக்கு கொடுங்கன்னு ப்ரெஷர் பண்ணிருக்கணும். அப்படி பண்றவன் தான் உண்மையிலேயே மக்களுக்கான அரசியல் செய்யறவன். சோ இது எல்லாத்தையும் மக்கள் வந்து பாத்துக்கிட்டே
சார், மக்களுக்காக அரசியல் பண்றது இவங்க என்னைக்குமே பண்ணதில்ல. நீங்க எதனால சொல்றோம்னா, நீங்க குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து நீங்க ஒரு 14 கொஸ்டின் சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்காங்க, விளக்கம் கேட்டிருக்காங்க. அப்படியே பாஞ்சு வந்து அதற்கு வந்து இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. சுப்ரீம் கோர்ட்டால முடிச்சு வைக்கப்பட்ட விஷயத்த நீங்க வந்து திரும்பவும் எழுப்புறது மாநில அரசுகளை முடக்கும் செயல்ங்கிறாரு. அப்போ நீட்டோடைய டைரக்ஷன் எங்க இருந்து வந்ததுங்க சார்? அப்போ எந்த சுப்ரீம் கோர்ட் வந்து எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் நீங்க 10 மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதாக கருதப்பட்டது அப்படின்னு சொல்லும் அப்படிங்கிற கேள்வி வந்து அடிப்படையாக உள்ள கேள்வி இல்லையா? அப்ப அதை திரௌபதி முர்மு அவர்கள் கேட்க கூடாதா? யோசிச்சு பாருங்க. அப்ப நமக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கு, அதை கேட்கறதுக்குள்ள பிரதிநிதியா அவங்க இருக்கிறாங்க. இது வந்து எப்படி மாநில அரசை முடக்கும்னு நீங்க சொல்றீங்க? அதுல ஒருத்தர் சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா இவங்க தோத்து போகும்னு தெரியும், அதனாலதான் திரௌபதி முர்முவை வச்சு கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்கன்ட்டு. நாங்க 2017ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோமே, நீங்க ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்க? நீட்டு வந்து வேண்டான்னு சொல்லி கேட்டு ஏன் திரும்ப திரும்ப அதுல அரசியல் பண்றீங்கன்னு கேக்குறோமே, அதுக்கு இப்ப வரைக்கும் உங்ககிட்ட பதில் இருக்கா? அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நாம என்ன பொய்ய சொன்னா கூட சொல்ற பொய்ய திரும்ப திரும்ப சொன்னா எல்லா விதமாகவும் சொன்னா மக்கள் அதை உண்மைன்னு நம்புவாங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா இந்த நாடு சுபிக்ஷமாக இருக்கு, மக்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சந்தானம் வந்து ஒரு படத்துல வந்து மனநோயாளியா இருப்பான் சொல்லுவான், அவரோட மண்டைக்குள்ள யாரோ புகுந்து டாக்டர்னு நம்ப வச்சிருக்காங்க, அதனால எல்லாருக்கும் மருத்துவம் பாக்குறாங்கன்ட்டு. சோ Tamil Nadu சுபிக்ஷமாக இருக்கிறது, Tamil Nadu மக்கள் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கிற முதல்வருக்கு யாரோ சொல்லி அவருடைய மனசுல வந்து திடமான நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து அவர் வந்து பார்த்தாருனாலே புரியும். காரோட கண்ணாடியை இறக்கி விட்டு நாட்டுல என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத புரியும். 1971ல ஒரு படம் வந்தது. ஜஸ்ட் இப்படி கிராஸ் பண்ணி போகும்போது அன்னைக்கு நேற்றுக்கு ஒரு படம் அப்படியே ஓடுச்சு. அதுல பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, நான் எப்படா நீ சாவ அப்படின்னு ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கேட்கிறார். அவர் சொல்றாரு, கூவத்துல படகு விடுறத பார்த்துட்டு நான் செத்து போயிடுவேண்டா அப்படின்ட்டு. ஏ சாவ மாட்டேன், கடைசி வரைக்கும் இங்க இருப்பேன்னு சொல்ல அப்படின்ட்டு. 1971ல என்னைக்கு இவங்க அப்பா ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னைக்கு கூவத்துல கொட்ட ஆரம்பிச்ச காசு இன்னைக்கு வரைக்கும் அந்த கூவத்துல கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இன்னைக்கும் வந்து அப்படியே இருக்குன்றத எனக்கு ஜஸ்ட் அந்த படத்தை பார்க்கும்போது அப்பவே இதை சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய 1971ல இருந்து 2025 வரைக்கும் இந்த 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி, ஒருத்தருக்கு வந்து 2 ஏக்கர் நிலம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க அப்பா காலத்துல இருந்து சொல்லி சொல்லி நம்மள வந்து நம்ம மக்களுடைய மண்டையில அப்படியே ஏத்தி வச்சிருக்காங்க பாருங்க. அது இறங்கினால் ஒழிய மக்கள் வந்து இந்த உண்மையை புரிஞ்சு ஆட்சி மாற்றத்துக்காக காரணமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மக்கள் இந்த நிலைமையை புரிஞ்சுக்கணும் சார். இன்னைக்கு என்ன நடக்குது நம்மளை சுத்தி, நம்ம என்னோட இந்த நிலைமைக்கு யாரு காரணம்? ஒவ்வொரு வருஷமும் மழை தண்ணி வரும்போது வந்து பிரெட்டை கொண்டு கொடுத்து பெட்ஷீட்டை கொண்டு கொடுத்தா நம்மளுடைய வேலைகள் முடிய போறது இல்ல. எலெக்ஷன் சமயத்துல நீ 5000 கொடுங்க, 5 வருஷத்துக்கு 5000னா ஒரு பர்சனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபான்றத பாருங்க. அதற்காகவா நம்மளுடைய வலிமையான ஓட்டை கொடுக்கணும்னு நீங்க பாக்கணும். ஏன்னா எல்லையோரத்துல நம்மளுடைய நமக்காக நாம வந்து இந்த வார் நடக்கும் பொழுது நாம நிம்மதியா தூங்கிட்டு இருந்தோம். ஆனால் அதே இது நாம நம்மளோட போட்டி போட்ட பாகிஸ்தான்ல ஒரு ஜனம் ஒரு நாள் நிம்மதியா தூங்கி இருக்க முடியாது. அதற்கு காரணம் நம்முடைய அரசு. ஆனால் அந்த அரச கூட, மத்திய அரசு கூட அவ்வளவு கேவலமாக இந்த ஏவுகணைய பாகிஸ்தான் வந்து நாசம் பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பாகிஸ்தான் சொல்லுதுன்னா, பாகிஸ்தான் சொல்றத நம்புவேன், என் நாட்டு பிரதமர் சொல்றத, என் ராணுவம் சொல்றத நான் நம்ப மாட்டேன்னு சொன்னத அவர் சொல்லி புரிய. என்னைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட பிரதமர் வந்து பேச மாட்டாரு, செயல்ல காமிப்பாரு. பஞ்சாப்ல எந்த ஏவுகணை தளம், எந்த ஏர்போர்ஸ் ஏவியேஷன் வந்து நீங்க நாசம் பண்ணன்னு சொன்னீங்களோ அதுக்கு முன்னாடி போய் நின்று அந்த இருக்கக்கூடிய படைகளோட பேசி உங்களுடைய மூக்க மட்டும் இல்ல மூஞ்சியையும் பேத்தி எடுத்தாங்க பாருங்க. அப்ப கூட உங்களுக்கு உணர்வு வரல அப்படின்னா நீங்க எல்லாம் இங்க சாப்பிட்டு அங்க விசுவாசமாக இருக்கிறதுக்கு இங்க வாழ்றதுக்கு தகுதியே இல்லாதவர்கள்.
இல்ல, நிறைய விஷயங்களை வந்து சொன்னீங்க. ரெண்டு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மண்டைக்குள்ள போயிட்டு அவருக்கு வந்து டாக்டர்னு புரிய வச்சாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய முதல்வர் வந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அவர் அவரா இல்ல. அவர் போடுற ட்வீட்டா இருக்கட்டும், அவர் பேசுற பேச்சுக்களா இருக்கட்டும், அது அவர் உண்மையான அவருடைய பேச்சுக்களோ அவருடைய எழுத்துக்களோ மாதிரி தெரியல. யாரோ உள்ள போயிருக்காங்க, யாரோ எழுதி கொடுக்குறாங்க, யாரோ சொல்றதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அவருக்கு வந்து தமிழகத்துல உண்மையில என்ன நடக்குதுன்னு தெரியல. மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. மழை மும்மாறி பொழியுது, தேனாரும் பாலாரும் ஓடுது அரசரே அப்படின்னு சொன்னா, ஓ அப்படியா, நல்லது நல்லதுன்ற மாதிரிதான் அவர் இருக்கிறார். ஆனா மக்கள், ஆனா பாத்தீங்க அப்படின்னா மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது அந்த அந்த உண்மை கூட அவருக்கு தெரியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறார். சோ இது வந்து மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்லுறோம், எல்லாத்தையும் எடுத்து சொல்றோம், எந்த மாதிரியான ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க இவங்க, எப்படியான நாடகங்கள் நடிக்கிறாங்க அப்படின்னு. நீங்க சொன்னீங்க அந்த மழை நேரத்துல வந்து ஒரு பிரெட்டும் பெட்ஷீட்டும், அதாவது இந்த பிரெட்டும் பெட்ஷீட்டும் கொடுக்கறது எனக்கு நினைவு தெரிந்த காலத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க மேடம். கடந்த ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 45-50 வருஷமா மழை வந்தது அப்படின்னா அரசியல்வாதி வந்து அந்த தண்ணியிலே வேஷ்டியை தூக்கி நடப்பான். அவன் கூட ஒரு 10 பேர் நடந்து வருவான். அப்புறம் ஒரு இடத்துல ஜனங்கள்லாம் நிப்பாங்க. அங்க வந்து ஒரு வேஷ்டி ஒரு பிரெட் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இது ஒரு அசிங்கமா இருக்கு. அதாவது தமிழக மக்கள் வந்து இதெல்லாம் நினைச்சு அசிங்கப்படணும். நம்ம நிறைய எல்லாத்துலயும் முதலிடம், நம்ம வந்து நிறைய படிச்சிருக்கிறோம், தமிழகத்துல இருக்கிறவங்க தான் படிச்சிருக்கிறாங்க, இங்க படிச்சவங்க தான் அமெரிக்காவுக்கு போறாங்க, திராவிட மாடலு, இது வந்து பெரியார் மண்ணு. ஏன்டா பெரியார் மண்ணுல மழை வந்தா கையேந்தி நிக்கிறாங்க எல்லாரும், இதுதான் பெரியார் மண்ணா? ஓகே, 25 வருஷத்துக்கு முன்னாடி நின்னாங்க பரவாயில்ல, இன்னைக்கும் நிக்கிறாங்களடா.
2025லயும் அதே நிலைமை தானே இருக்குது. மழை வந்தா அதே மாதிரி தானே அந்த வேஷ்டியை தூக்கி நடந்து போயிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி தானே பாய் பெட்ஷீட்டும் ஒரு பிரெட் துண்டும் கொடுக்குறீங்க. அப்போ 60 வருஷமா 50 வருஷமா இருக்கக்கூடிய அந்த நிலைமையில எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல. இததான் மக்கள் யோசிக்கணும். ஒரு சில மக்கள் பாத்தீங்கன்னா அசிங்கமா இருக்குது. அதான் மழை வந்தது எங்களுக்கு யாரும் பெட்ஷீட் கூட கொடுக்கல, எங்களுக்கு யாரும் ஒரு பிரெட் துண்டு கூட கொடுக்கல, இப்படி பேசுற ஜனங்களும் இருக்குது. நீங்க சொன்னீங்க 1971ல இருந்து கூவத்துல காசு அன்னைக்கு போட்டு இன்னைக்கு வரைக்கும், இப்ப போன இந்த வருஷம் பட்ஜெட்ல கூட 1100 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அதாவது திமுக வந்தா டிப்பிக்கலா காசு போடக்கூடியது வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா கூவம்.
பூவா இருக்கும், ஒரு இது கிரவுண்ட் இருக்கும், பூங்கா இருக்கும். இந்த மூணும் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து இருக்கும். ஏன்னா அதுலதான் நீங்க எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு யாராலையும். அப்புறம் பாலங்கள்.
Chennai யில மழை வந்தா மக்களுக்கு பிரெட்டும் பெட்ஷீட்டும் கொடுக்குறவங்க Chennai யில வந்து 5 பூங்காக்கள். இவங்க வந்த உடனே 5 பூங்காக்கள். ஏண்டா அவனுக்கு தங்குறதுக்கே இடம் இல்ல, வாக்கிங் போறதுக்கு பூங்கா பண்றான். இல்ல மக்கள் தான் யோசிக்கணும். இது வந்து நம்ம பேசணும்னா எவ்வளவு வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம். பட் இதற்கு தீர்வு யார் கையில இருக்கு அப்படின்னா மக்கள் கையில தான் இருக்குது. அரசியல்வாதிகள் கையில இதற்கான தீர்வே கிடையாது. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். 50 வருஷம் 60 வருஷம், இன்னும் 25 வருஷம் பேசலாம். 75 வருஷமா திமுக ஏமாத்துதுன்னு கூட சொல்லலாம் இன்னொரு 25 வருஷத்துக்கு அப்புறம். ஆனா இதுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா மக்கள் தான் இதுக்கு வந்து முயற்சி எடுக்கணும். ஸோ அதற்கான சிம்பிளான தீர்வு, நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. இதெல்லாம் யோசிக்கணும், மாத்தி யோசிக்கணும். அந்த வாக்கு செலுத்தக்கூடிய அந்த நேரத்துல எப்ப தேர்தல் வருதோ அந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய நல்ல முடிவு தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்குது, உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்குது. ஸோ மக்கள் இதனை வரக்கூடிய காலத்துல யோசிச்சு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப நன்றி. Thank you, thank you madam, thank you.